மனித பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் இப்படி ஒருவர் வாழ்ந்தார் என்கின்ற நாளைய தலைமுறை தாண்டி உச்சரிக்கப்படும் பெயர்களில் ஒன்று. கோவை பாசா, அல்லுமா பாசா, இப்படி பல பரிணாம பெயர்களில் உச்சரிக்கப்படும். நாளைய தலைமுறைகளிடம் கேள்வி எழலாம், இந்த கிழவனா இத்தனை பெயர்களுக்கும் சொந்தக்காரர் என்று. ஆம், இந்த கிழட்டு சிங்கம் தான் இத்தனை பெயர்களுக்கும் சொந்தக்காரர். ஓடி ஒளியாத, கூனி குறுகாத, சிறைக்கு அஞ்சாத கிழட்டு சிங்கம். கிழடு தட்டினாலும் சிங்கம் சிங்கம் தானே. வரலாற்றில் வான்புகழ் உயர்ந்து நிற்பவர்கள் எல்லாம் கிழட்டு சிங்கங்கள் தான். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு முதல் லிபிய விடுதலை போராளி உமர் முக்தார், பாலஸ்தீன போராளி யஹ்யா சின்வர் வரை, எங்கள் தமிழினத்தின் எமது சமூக போராளி பாஷா பாய் வரை எல்லாம் கிழட்டு சிங்கங்கள் தான். இந்த சமூக வெறிகொண்ட சிங்கங்கள் தான் மதம் கொண்ட யானைகளை வீழ்த்தும் வரலாற்றுக்கு சொந்தமானவர்கள். இவர்களின் மரண செய்தியும் மரண முகங்களும் எங்களுக்கு வழிகாட்டும் திசைமானிகள் தான். வானில் உள்ள வல்லவன் அழைத்துக் கொண்டான். வல்லவன் அல்லாவின் அழைப்பை செவிமடுத்து சென்று விட்டார்கள். அவர்களின் வரலாற்று புத்தகங்கள் இன்னும் முடிக்கப்படாமல் பாதி எழுத்துக்களோடு புத்தகங்கள் ஏங்கி நிற்கிறது. புத்தகத்துக்கும் முடிவில்லை, போராளிகளுக்கும் முடிவில்லை. இன்முகத்தோடு மரணத்தை ஏற்றிருக்கும் இந்த கிழட்டு சிங்கத்தின் சந்தாக்கை தமிழகத்திலிருந்து கோவையை நிரப்பியிருக்கும் தம்பிமார்கள் சுமக்க.